மேசராசி அன்பர்களே, இந்த February மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி எப்படி இருக்கார்? 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். 10இல் எந்த கிரகங்கள் இருக்கு? உங்களுக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சூரியன் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். திக்பலத்தோட வலிமையா இருக்கார். கூட யார் இருக்கார்? புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானோட இணைந்திருக்கார். அப்போ சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோடு வலிமையாக இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் அரசு உதவிகள் கிடைக்கப்பெறும். அரசு அங்கீகாரத்துக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகளினுடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா புதன் அங்கே இருக்கார் அல்லவா, புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய சில விஷயங்கள் எடுத்து செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுடைய ஸ்தாபனங்களை விரிவுபடுத்த அல்லது விளம்பரப்படுத்த இப்போ உங்களுக்கு ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா 3ஆம் அதிபதி எங்க கூட இருக்கார். அப்போ இப்போ நீங்க விளம்பரப்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு புகழ் அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். அப்போ 4 பேர்த்துக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் இப்போ அப்படியே விளம்பரப்படுத்தி உங்களுடைய ஸ்தாபனம் அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வேலையில் இருந்தீங்கன்னா கூட வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய ஆளுமை பண்பை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மையா இருக்கும். உங்களை பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்குங்கிற அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதை கச்சிதமாக முடித்து, காரியத்தை கச்சிதமாக முடித்து நற்பெயரை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படி இருக்கு. அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. வியாபாரத்திலும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய யுக்திகளை கிடைப்பீர்கள். இந்த வியாபாரத்துக்கு 3ஆம் அதிபதி அல்லவா, அந்த வியாபாரத்துக்கு காரகர்த்தமான புதன் 10ல் உட்கார்ந்திருக்கார், சூரியனோடு சேர்ந்திருக்கார். அப்போ நீங்க எந்த வியாபாரம், அதுவும் குறிப்பாக தன்னுடைய அறிவை புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், தரகு, அதாவது கன்சல்டிங்காக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி டார்கெட் வச்சு உழைக்கக்கூடிய தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். ஆனால் எதிரிகளும் இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதியாக அதே புதன் இருக்கார் அல்லவா, அப்போ உங்களுக்கு எதிரிகளும் இருப்பார்கள். அந்த எதிரி இருக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு அடுத்த உயர்த்துவதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானை நீங்கள் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த எதிரிகளால் தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு உயரப்போகிறீர்கள் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ எதிரி தொல்லைகள் இருக்கும், எதிரியோடு சேர்ந்து நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நல்ல நல்ல தொழிலாளர்கள், அறிவுமிக்க தொழிலாளர்கள், புத்திசாலித்தனம் மிக்க தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தன பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இதுவரைக்கும் வக்ரமாக உட்கார்ந்திருந்தார். தனம் வரும், பொருளாதாரம் வரும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பீங்க. வர்ற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு தடையில் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அல்லவா. இப்போ இந்த February மாதம் அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். வக்ரமாக இருந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். பாக்யாதிபதியாக வேலை செய்ய போகிறார். அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வேலை செய்ய போகிறார். அதே சமயத்தில் அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். எங்க 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப தனஸ்தானாதி உச்ச பலம், அதே சமயத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய யோக காலகட்டம். அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று, அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் அமர்ந்திருக்க தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் அல்லது வேலையின் மூலமாக லாபங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே வேலையில் இருந்திருந்தாலும் நீங்கள் பார்ட் டைமை ஏதாவது ஒரு செஞ்சு அதன் மூலமாக தன லாபம் அடையக்கூடிய காலகட்டமாக அமையும். சுக்கிரன் போய் 12இல் மறைஞ்சிருக்காரே, சுக்கிரனுக்கு 12இல் மறைவு கிடையாது. 12இல் சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்மையாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். என்னென்ன பொருள்களை வாங்கணும் அல்லது வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்கல்லவா, அதெல்லாம் இந்த February மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அத்தனை வகையான பொருள்கள், ஆடம்பர பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் இந்த February மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, குழந்தை அப்படின்னாலே குருவை பார்க்கணும். குரு உங்களுக்கு தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி யாரு? சூரியன். அவர் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார்.
தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகள் தொழிலுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தைகள் வேலைக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. மாணக்கர்களாக இப்போ ஒரு ஃபைனல் இயர் இருக்கிறீங்கன்னா ஒரு பிளேஸ்மெண்ட்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த மேசராசி என்பர்களுக்கு. நிச்சயமா சொல்றேன். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த அஞ்சாம் அதிபதி 10ஆம் இடத்தில் அமர்ந்து புதனோடு சேர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ குரு சூரியன் இணைந்திருக்கார் அல்லவா, அப்ப சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் அஞ்சாம் அதிபதியை பார்க்கிறார். அப்போ 5 9 கனெக்ட் ஆகுது. அது கடவுளினுடைய ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ கடவுளினுடைய அனுகிரகம், உங்க குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், தெய்வ சக்தியினுடைய அந்த தன்மையால உங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்து விடும் கிடைத்து விடும் என்று நினைத்து கொண்டிருந்திருப்பீர்கள். ஏன்னா குரு நானே சொல்லியிருப்பேன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு போன மாதம் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தார். வக்ரமன் என்ன? கொஞ்சம் உக்கிரமாக செயல்படுவது அல்லது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையாக இருப்பது, போக்கு காட்டிட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ குரு வக்ர நிவர்த்தி அடைந்து பாக்யாதிபதியாக அமர்ந்து தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்து அந்த சூரியனை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் பிரகாசமாக இருக்குங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அப்போ குழந்தைகள் நலன் நன்றாக இருக்கு, மாணாக்கர்கள் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த February மாதம் அமையப்பெறுகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இந்த மேசராசி என்பர்கள் நல்ல படிக்கக்கூடிய தன்மை இருக்கு. படிப்பதற்கு காரணகர்த்தமாக இருக்கக்கூடிய புதன், அந்த புதனையும் குருவும் பார்க்குறாங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும். அப்போ குருவும் புதனையும் பார்த்து கொண்டிருக்கிறார். சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் நல்ல படித்து தான் என்ன படிக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை சக்சஸ் பண்ணக்கூடிய மனதோடு சேர்ந்து உள்ளத்தோடு சேர்ந்து நல்ல படித்து சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். என்ன கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், மற்றபடி எந்த பயமும் ஏற்படுத்த வேண்டியதில்லை. நல்ல படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதியை பார்க்கணும்.
ஏழாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ உச்சமாக களத்திர காரகன் உச்சமாக இருந்து குரு பகவான் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அது குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் என்று திருமணங்கள் ஃபிக்ஸ் ஆகி திடீர் என்று திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். திடீர்னு வரனை பார்க்க வருவாங்க, பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க, அடுத்து ஒரு மாதத்திலேயே திருமணம். அப்போ என்ன, இது திடீர் நடக்கக்கூடிய அம்சம் அல்லவா? ஸோ இந்த மாதிரியான வருவதற்கான வாய்ப்புகள், அல்லது ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்து விட்டு வரனை பார்த்து விட்டு எந்த பதிலையும் சொல்லாமல் போயிருப்பாங்க அல்லவா, அவர்கள் திடீரென்று பிடித்திருந்தது வரன் ஓகே ஆகக்கூடிய விஷயங்கள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த மேசராசி அன்பர்கள். சரி, ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பெரிய பாதிப்பை கொடுத்து விடுமா அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு நல்லவர் பார்க்கிறார், ஒரு கடவுள் ஸ்தானம் பார்க்குது. சரி, ஆறாம் அதிபதி எங்க இருக்கார்? குருவினுடைய பார்வையில் இருக்க போகிறார். அப்ப என்ன நடக்க போகுது? பெரிய உங்களுக்கு ஒரு பாதிப்பு, ஹெல்த்தால பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. அப்படியும் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் அதை ட்ரீட்மெண்ட்டால் செய்யக்கூடிய தன்மைத்தான் இருக்கிறது. சரி, நாங்கள் வயதானவர்களாக இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்குமா? சனி பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் என்ன தொழிலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கும். குழந்தைகளை நினைத்து சந்தோஷப்படக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. குழந்தைகளால் அவஸ்திப்பட்டு கொண்டு குழந்தைகள் எங்களோட பேச மாட்டேங்கிறாங்க, குழந்தையோடு ஒரு வருத்தத்தோடு இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த வருத்தம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த February மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு வக்ரமாக இருக்கின்ற காரணத்தாலையும் உங்கள் ராசிநாதனை அப்படியே வலுப்படுத்தணுங்கிறதுனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொண்டாலே நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.